மாணிக்கம், ஏய் இரு இரு,
ராஜா தங்கச்சி.
அண்ணே படுங்க.
படு மாணிக்கம், படு, படுத்துக்க. என்னாச்சு மாணிக்கம்?
ராஜாராம், என்னன்னே தெரியல, மைண்டு பிளாக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. நடந்தது எதுவுமே என் நாலேஜில் இல்லை.
வா, நல்ல வேளை ஸ்வேதாவும் சந்துருவும் இங்கேயே இருந்தாங்க.
தங்கச்சிமா, உண்மையிலே இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருந்ததுனால தான் என்னை உசுரோடவே பார்க்குறீங்க.
மாணிக்கம் சும்மா இரு மாணிக்கம்.
அண்ணே,
என்ன பேச்சு இதெல்லாம்? நீ எவ்வளோ இருக்கு, சும்மா இரு.
என்னண்ணே இது? இதெல்லாம் நாம பேசவே கூடாது.
தங்கச்சிமா, பேசணும்னு தோணுச்சு, பேசிட்டேன். எனக்குன்னு செய்யறதுக்கு இனி எந்த கடமையும் இல்லை. தொழிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, ஒரு நியாயமான முறையில் செட்டில் ஆயிருக்கேன். இனி என்ன நடந்தா என்ன?
ஏய் பைத்தியமாடா நீ? ஏதோ மைல்டா ஒரு அட்டாக் வந்திருக்கு, அவ்வளோதான். ஏண்டா பைபாஸ் பண்ணவெல்லாம் 100 வயசு வரைக்கும் ஓடி ஆடி வேலை செய்யற காலண்டா இது. என்ன பேச்சு பேசுற?
ராஜாராம், 100 வயசு வரைக்கும் வாழணுன்ற ஆசைலாம் எனக்கு இல்லை.
என்னண்ணே, எதுக்கு இவ்ளோ அப்செட்டா பேசுறீங்க?
அப்செட்டெல்லாம் எதுவும் இல்லை தங்கச்சிமா. அடுத்தபடியா நான் வாழ்க்கையில் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டுக்கு வரப்போற என் பேரன் பேத்திக்காக தான். மாப்பிள்ளையும் பொண்ணும் என் கையில் அந்த பேர குழந்தைகளை பார்த்துக்கிற பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்கன்னா லைஃப்பில் அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் எனக்கு ஓகே தான்.
அத பத்தி நீங்க கவலையே பட வேணாம். ரெண்டு பேருக்கும் இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரம் பேர குழந்தைங்களை கொஞ்சறதுக்கும் அவங்கள பாத்துக்கிறதுக்கான பொறுப்பும் நம்ம கைக்கு வரதான் போகுது.
ஆமா, அவ்வளோதான். அதே நினப்போட ஜாலியா சந்தோஷமா ஃப்ரீயா இருந்துரு. சும்மா என்னமோ எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி பேசிட்டு இருக்காத, புரியுதா?
ராஜாராம், நீ இவ்வளோ பக்குவமாக ஆறுதல் சொல்கிறதுக்கு நீ என் பக்கத்திலே இருக்கும்போது ரொம்ப சீக்கிரமாக எனக்கு தாத்தாவாகிற பொறுப்பை என் மாப்பிள்ளையும் பொண்ணும் தெம்பா இருக்கும்போது நோ வரிஸ்.
ஆ.